எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒன்பதாம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். ஆண்டாள் எவ்வாறு மாமன் மகளை எழுப்பிட கண்ணன் புகழை பாடினால் நாமங்கள் எப்படி உரைக்க வேண்டும் என்பதையும் இப்பாசுரத்தில் அழகாக குறிப்பிடுகின்றாள். ஆறாம் நாள் தொட்டு ஆண்டாள் ஒவ்வொரு தோழிகளாக எழுப்பிக் கொண்டு வருகிறாள். அந்த வகையில் இன்று தன் மாமன் மகளை எழுப்பும் காட்சியைத்தான் ஆண்டாள் வர்ணனையில் ஒன்பதாம் பாசுரமாய் நாம் சேவிக்க இருக்கின்றோம். பாசுரம்: தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இன்றைய நாள் பாசுரத்தில் தூமணி மாடத்து, தூமணினா அழகான மணிகளால் பதிக்கப்பட்ட மாடம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, அங்க நாற்புறங்களுமே சுற்றும் விளக்கு எரிந்து கொண்டிருக்க தீபங்கள் எல்லாம் ஒளிரக்கூடிய அந்த அறையில தூபம் கமல நறுமண புகை எங்குமே வீசக்கூடிய அந்த அறையில துயில் அணைமேல் கண் வளரும் மென்மையான படுக்கையில உறங்கக்கூடிய மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமன் மகளே, அந்த மணிகள் பதித்த கதவை திறப்பாயாக. மாமீர் அவளை எழுப்பீரோ, மாமிமாரே உன் மகளைத்தான் எழுப்புறது அப்படின்னு சொல்றா. அவள் என்ன ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, அதாவது அவ என்ன ஊமையா இல்லை செவிடா இல்லை அனந்தலா சோம்பலா இருக்காளா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, யாராவது மந்திரத்துக்கு வயப்பட்டு விட்டாளா?
இப்பெண்ணை எழுப்பி பாவை நோன்பிற்கு கூட்டி செல்லணுமே, நம்ம எதுக்கு கூப்பிடுறோம்? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று மாயங்களை செய்யக்கூடியவனுமாகிய வைகுந்தநாதன், அந்த வியத்தகு கல்யாண குணங்களை உடையவன் இருக்கின்றானே, அந்த வைகுண்டத்தில் உறைபவன், அவன் திருமகளின் நாயகனாக இருப்பவன் இல்லையா? அவனுடைய நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அவனுடைய திருநாமங்களை மேலும் மேலும் உச்சரித்து நாம் கீர்த்தி அடைவோம், அழைக்கின்றேன் வா என்று இன்றைய பாசுரத்தில் அவள் குறிப்பிடுகின்றாள். இதனுடைய பாசுர குறிப்புகளாக பார்க்கும் பொழுது இதுதான் சாதாரண விளக்குரை. ஆனால் ஆழ்ந்த கருத்தாக நாம் மேற்கொண்டால், உறங்குபவள் பெரும்பால் பாகவதை என்பதால் தான் ஆண்டாள் கண் வளரும் என்ற அழகான தமிழில் உபயோகப்படுத்தியுள்ளாள். அதாவது அமைதியான யோகத்தில் உயில்வது, யோக நிலையில் தூங்குபவளை தான் கண் வளரும் என்று குறிப்பிடுகின்றாள். அங்கு இருக்கக்கூடிய தூமணி மாடம், சுற்றும் விளக்கு, தூபம், துயிலணை இதெல்லாம் ஒரு செல்வச் சூழலை சொல்கிறது அல்லவா? அப்போ அத்தகைய செல்வமே சத்தியம் சாஸ்வதம் என்பதை மறந்துவிடச் செய்கிறது. நம்ம பணம் பணம்னு இருந்தோம்னா நமக்கு குணம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத கூட இந்த பாசுரத்தில் அவ சொல்கிறா. அந்த நிலையத்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, அதாவது பணம் படைத்தவர்களுக்கு ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கோ அல்லது கீழ்நிலையில் படும் கஷ்டங்களை கேட்பவார் இல்லை, அவர்கள் செவிடர்கள்தான். எதையும் கேட்பதோ கண்டு கொள்வதோ கிடையாது அல்லவா? பணம் வளர வளர நமக்கு அஞ்ஞானம்தான் பெருகும். அதைத்தான் இங்கே ஊமையோ அன்றி செவிடோ என்று நயம்பட பாடுகிறாள். தூமணி பாடத்து அப்படின்னு தொடங்கும் இந்த பாசுரத்தில் நம்மாழ்வார் அருளிய பத்து தொலைவில்லி மங்கலம், அதாவது ஒரு வைணவ திவ்யதேச பாசுரங்களில் அவரும் சொல்றார். முதல் பாசுரத்தில் துவளில் மாமணி மாடமோங்கு அப்படின்னு குறிப்பிடுகின்றார் இல்லையா? அந்த பெருமாள்கிட்ட மையல் கொண்ட பராங்குச நாயகியா அவர் தன்னை திருப்பாசுரங்களில் எழுதியிருக்கார். அப்போ பார்த்தா பரமனானவன் தேவர்கள் தன் திருவடிகளை சமர்ப்பித்த ரத்தினங்கள் அந்த கசரானவற்றை எல்லாம் தூய்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி துவளில் மாமணிகளாகத்தான் வைத்து கொள்வானாம். அதனால தான் எவ்வளவு நம்ம என்ன ரத்தினங்கள் கொடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய மாசுகளை எல்லாம் கசடானவற்றையெல்லாம் தூய்மைப்படுத்தக்கூடிய குணம் தானே பகவானுக்கு. அதனால தான் அந்த தூமணி மாடம்னு சொல்லலாம். நாயிகா பாவத்தில் தான் மோட்ச புருஷார்த்தத்தை அடையிறதற்காக இந்த ஆண்மகனாக இருந்து நாயகி பாவத்தை பெறுவது கடினம்தான். ஆண்டாள் என்ற பெண்ணுக்கும் அது மிக எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருந்ததால் ஒன்றும் அதிசயம் கிடையாது.
அவர் ஒரு நாள் திருநின்ற ஊருக்கு போடுற சமயத்தில் ஆழ்வார் அந்த பட்டர் வந்து சன்னதியின் திரையை மூடி விடுறாரு. ஆழ்வாருக்கு கோபம் ஏற்பட்டு திருநின்ற ஊரிலே நீர் வாழ்ந்து போம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால மோட்சமே, அதாவது நான்கு வகை புருஷார்த்தங்களான தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம். இதில் மோட்சமே உயரியதாக இருக்கிறதுனால ஒரு சமயம் ராமானுஜரில் நான்குல எது உண்மையான புருஷார்த்தம்னு கேட்டப்போ காமம் தான் அப்படின்னு சொன்னார். அது எப்படி காமம் வந்து ஒரு புருஷார்த்தமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த காமம் எல்லாம் கண்ணனுக்கே. அதாவது கண்ணனே மேலான காமம், பேரன்பு உடையவன், புருஷோத்தமனே புருஷார்த்தம்னு சொன்னாராம். அதனால் அந்த அன்பு பிரேமையினால தானே அவர்கள் இப்படியெல்லாம் பாசுரம் பாடுறாங்க. அவ சொல்றா, தூமணி மாடம் சுற்றும் விளக்கெரிய அப்படியே சொல்லி மாமாயன் மாதவன் வைகுந்தன்னு சொல்லி இதில் ஒரு நயம் இருக்குது. என்னென்னா, மாமாயனின் மாயத்தை யாரால புரிந்து கொள்ள முடியும்? மாமாயன் நம்மாழ்வாரே சொல்லியிருக்கார், அமைவுடை நாரணன் மாயையை அறிவார் யாரே. அந்த நாரணனுடைய மாயை யார் அறிவா அப்படிங்கிறதுனால தான் மா மாயன் அவன் என்ன பண்ணுவானே தெரியாது. வராக அவதாரத்தில் பெருங்கடலானது அந்த பரமனின் கணுக்கால மட்டுமே நினச்சது. கிருஷ்ணாவதாரத்தில் யசோதையால் கண்ணனை கையளவு நீரிலே குளிப்பாட முடிஞ்சது. அவனது மாயை அத்தகையது. அதுதான் அவனே சொல்லியிருக்கானே, மாமேகம் சரணம் பிரச்ச அப்படின்னு எல்லாரும் தன் திருவடிகளை பணியச் சொன்ன கண்ணபிரானே யசோதை தன்னை குளிப்பாட்டும் போது அவளது இரு கால்களையும் இருக்க பற்றி கொண்டான் இல்லையா? மாமாயன் அவன் எல்லாருக்கும் கிடைப்பான், கிடைக்கிற மாதிரி இருப்பான், கிடைக்க மாட்டான். மாமாயன் இது இவ்வாறு அனுஷ்டிப்பது மாமாயன்கிறது ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய கண்ணனின் திருமகள், திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய மாதவன், பரமபதத்தில் இருக்கக்கூடிய வைகுந்தன். இவர்கள் எல்லாத்தையும் நம்ம பூரண சரணாகதியை கை கொண்டு தான் நாம் அடைய வேண்டிய இடம் அந்த வைகுந்தமே. அதனால தான் வைகுந்தனைன்னு கடைசியாக சொல்கிறான். இப்பாசுரத்தில் உள்ளார்த்தத்தில் எட்டாவது பாசுரத்தில் ஆண்டாளும் அவளோட தோயிலும் துளி துயில் எழுப்புனாங்க இல்லையா, பெண் கண்ணனுக்கு உகந்தவள் மட்டுமே. இது ஒன்பதாவது பாசுரத்தில் எழுப்பப்படக்கூடிய பெண் ஞானம் மிக்கவளாக இருக்கா அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்வாங்க. ஏன்னா உறங்கும் பெண்ணின் சிறப்பு கருதி தான் அவளை மாமான் மகளே அப்படின்னு குறிப்பிடுகின்றாள். ஓகேவா? மாமான் மகளே அப்படிங்கிறது திருவாய்ப்பாடியில் ஒரு நெருங்கிய உறவு தனக்கு வேணும்னு ஆண்டாள் நினச்சனால தான். ஏன்னா ஆயப்பாடியை மையமாக கொண்டு தானே இவ பாடுறா. தூமணி மாடம் அப்படின்னா இதை விட அருமையாக உறங்கக்கூடிய கவிநயத்தோடு யாருமே குறிப்பிட முடியாது.
உறங்கும் பெண்ணை தன் தாயிடம் சொல்லியும் அப்படியே அந்த பெண் எழுந்திராததால் உன் மகள் ஊமையோ செவிடோ அனந்தலோ அப்படின்லாம் உறங்குபவளின் பகவத் விஷய ஞானமும் அவள் பக்திக்கு நினைவு வரனால தான் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ அப்படின்னு ஒரு ஐயத்தின் பலனையே அந்த பெண்ணுக்கு தர்ற மாதிரி எழுதியிருக்கா. ஏமம் அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் உண்டு. இரவு, இன்பம், கலக்கம், களிப்பு, காவல், திரைசீலைன்னு இருக்குது, மயக்கம், விபூதி. இதில் உள்ளார்ந்த அர்த்தத்தை பார்த்தோம்னா தூமணி மாடம்ங்கிறது அழிவில்லாத ஞானத்தை உடைய நான்மறையை குறிப்பிடுகின்றது. விளக்குங்கிறது வேத வேதாச்சாரங்களை குறிக்கிடுகிறது. ஞான தீபமான விளக்குங்கிற பதத்தை தான் ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் அப்படின்னு ஆழ்வார்கள் கொண்டாடி இருக்கார்கள். ஆக மொத்தம் ஒரு தோழியை எழுப்புறதுக்குள்ளே எவ்வளவு உள்ளார்ந்த அர்த்தத்தை அவ கொண்டிருக்கா. ஒவ்வொரு அர்த்தங்களையுமா பார்க்க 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 அந்த மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்னு அவனுடைய நாமங்களவே நம்ம போற்றி போற்றி பாடணும். அந்த நாமங்கள் தான் நமக்கு மேன்மையை தரும். அந்த நாமங்கள் தான் நமக்கு நம்மை இந்த சம்சார பந்தத்திலிருந்து நம்மை விலக்கி நமக்கு அந்த அக இருள் போக்கி ஒரு தூய்மையான எண்ணத்தை தரும் என்று அவள் குறிப்பிடுகின்றாள். அதுபோலவே நாமும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படிங்கிற நாமங்களை சொல்ல சொல்ல சொல்லாடல்களை சொல்லி மேலும் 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 எல்லோரும் அந்த நாமங்களையே பஜித்து நாராயணனை அடைவோமாக. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.